இப்போ நம்ம வீட்லயே நிறைய பேர் வந்து மசாலாக்களை அரைச்சு யூஸ் பண்ணுவாங்க.
ஆமாம்.
ஆனா அவங்களுக்கு அதை எப்படி பக்குவப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியாது. நிறைய பூச்சி வந்துரும், வண்டு வந்துரும் இல்லையா? அதுக்கு என்ன டிப் நீங்க கொடுப்பீங்கம்மா?
இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம வறுக்கிறதுல ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு சிலது வந்து வெயிலில் காய வச்சுட்டு வறுப்போம், ஒரு சிலது வந்து டைரெக்டாக வறுப்போம். அதை வந்து பக்குவமாக நம்ம தனித்தனியாக வறுக்கணும். ஒரு சில பொருட்கள்லாம் சாம்பார் தூளுக்கு வந்து ஒன்றா சேர்த்து வறுப்போம்.
ம்.
பக்குவம் மாறாமல் நம்ம வறுக்கணும், கருகிடக்கூடாது. அந்த வாசம் வரும்போது கரெக்டாக அதை பார்த்து வறுக்கணும். அடுத்ததாக வந்து தண்ணி படக்கூடாது.
ம்.
நம்ம வறுக்கிறவங்க கையிலையும் தண்ணி இருக்கக்கூடாது, நம்ம வறுக்கிற சட்டிலையும் தண்ணி இருக்கக்கூடாது. கூடுமான வரைக்கும் இரும்பு வாணலி பயன்படுத்துறது நல்லது. இந்த மாதிரி வறுக்கிற பொருளை ஆற வச்சு தான் நம்ம அரைக்கிறோம். அரைச்சிட்டு வர்றதை அதே மாதிரி கப்புன்னு உடனே நம்ம வந்து கண்டெய்னரில் போட்டு வைக்கக்கூடாது.
ஆற வச்சுட்டு
அதை வந்து நல்லா ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம கண்டெய்னரில் போட்டு வைக்கணும். நம்ம டெய்லி யூஸ்க்கு வந்து அந்த பெரிய கண்டெய்னர்லேருந்தே எடுக்கக்கூடாது. சின்னதாக பாக்ஸ் வச்சுட்டு ஒரு கால் கிலோ அரை கிலோ பாக்ஸ் வச்சுட்டு அதில் ஸ்பூன் போட்டு வச்சு எடுக்கணும். அப்பயும் வந்து தண்ணி படக்கூடாது. முந்தியெல்லாம் அந்த காலத்தில் அம்மா பாட்டியெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, சாம்பார் தூள்லாம் அரைக்கிறாங்க அப்படின்னா அதில் வந்து ப்ரிசர்வேட்டிவ் எதுவும் சேர்க்கறது இல்லை.
ம்.
விளக்கெண்ணெய் விளக்கெண்ணெய் அந்த காரத்தை கொஞ்சம் குறைக்கும்.
ம்.
அதை போட்டு பெசரி வச்சுட்டா வண்டு சுத்தமாக வராது.
ஓகே.
முந்தியெல்லாம் வந்து அப்படி தான் பண்ணுவாங்க. வீட்டில் யூஸ் பண்ணுறவங்க எல்லாருமே இதை ஃபாலோ பண்ணலாம், சாம்பார் தூளுக்கு மட்டும்.
ஓகே. வீட்ல ஒழுங்கா அரைக்க தெரியாட்டி பொடி வாங்கிரணும். கரெக்ட்டா? சரி.
இப்போ அதுக்கெல்லாம் யாருமே தயாராக இல்லை.
ஆ.
அப்படிங்கிறப்ப இந்த டிப்ஸை எல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணி பண்ணால் அந்த பொடி வந்து ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும்.
கெட்டு போகாம இருக்கு.